விரைவில் பருவமழை பொறுத்த வரைக்கும் தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. அரபிக்கடல் பகுதிகளில் புயல் சின்னங்கள் உருவாகினாலும் நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்கணும். ஒரு சில நாட்கள், அதாவது சில மாவட்டத்துல மழை பொழிவு அப்படிங்கிறது ஆங்காங்கே வராமல் இருக்கிறது போல தெரிகிறது. ஏன்னா இப்போ நமக்கு வந்து ஒரே நாள்ல எல்லா மாவட்டங்களிலும் கனமழை வரப்போறதில்லை. அதுக்காக தான் நம்ம தேதி கொடுத்திருந்தோம், அக்டோபர் 10ஆம் தேதி வரை மழையினுடைய தீவிரம் இருக்கும்னு. ஒவ்வொரு நாளும் படிப்படியாக எல்லா மாவட்டங்களிலும் மழை முன்னேறும். நேற்றைய தினங்களில் பார்த்தோம், சனிக்கிழமைகள்ல குறிப்பா பகல் நேரங்களுக்கு அப்புறம் தென் மாவட்டத்துல கனமழை ரொம்ப தீவிரமா பதிவானதை பார்த்தோம். இன்று முதல் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கடலோர பகுதிகள், மற்ற இடங்கள், டெல்டா மாவட்டங்கள், வட தமிழக கடலோர பகுதிகள், உள் மாவட்டங்களிலும் மீண்டும் பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். 10ஆம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு தான் மழை இருக்கும். நாள் முழுவதும் கனமழை, எல்லா நாளும் கனமழை நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்போ 10ஆம் தேதி வரை மழை இருக்கக்கூடிய மழை பொழிவானது விட்டு விட்டு நமக்கு வந்து எல்லா இடங்கள்ல பதிவாகும். ஒரு சில மணி நேரங்கள், ஒரு மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரம் வரைக்கும் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். எப்போ நமக்கு வந்து நாள் முழுவதுமாக கனமழை, அதே மாதிரி மிக கனமழை, அதிதீவிர கனமழைலாம் எப்போ ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னா வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பிறகுதான் நம்ம வந்து 24 மணி நேரம், 48 மணி நேரம் மழை பொழிவுலாம் தொடர்ச்சியாக எதிர்பார்க்க முடியும். நாள் முழுவதும் மழை பொழிவும் வடகிழக்கு பருவமழையில தான் பதிவாகும். அப்போ இருக்கக்கூடிய இந்த நாட்கள், அப்போ நமக்கு எப்போ வடகிழக்கு பருவமழை தொடங்க போகுது அப்படிங்கிற முழு தகவலையும் இந்த வானிலை அறிக்கையில நம்ம சொல்லியிருக்கிறோம். புயல் சின்னங்கள் தமிழ்நாட்டிற்கு எப்போது அப்படிங்கிறத பார்க்கலாம். அரபிக்கடல்ல உருவாகக்கூடிய புயல் சின்னத்தை வைத்து தமிழகத்திற்கு அது வரும் அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. அரபிக்கடல்ல ஒரு தாழ்வு பகுதி உருவானது, அந்த தாழ்வு பகுதி புயல் சின்னமாக மாறியதை பார்த்தோம். ஆனா அதனால தமிழ்நாட்டிற்கு பெரிதளவில் ஆபத்துகளோ இல்லை பாதிப்போ கிடையாது. அப்போ நமக்கு வந்து எப்போ ஒரு நேரடியான ஒரு புயல் சின்னம் வரும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். நவம்பர் 2வது வாரம் மற்றும் டிசம்பர் முதல் வாரம் அப்படிங்கிறத நம்ம மிகவும் தெளிவுபடுத்தியாச்சு. அப்போ அந்த காலகட்டங்கள்ல நமக்கு நேரடியாக புயல் தாக்கங்கள் நிச்சயமாக இருக்கும். அக்டோபர்ல எப்போ வடகிழக்கு பருவமழை, எப்படிப்பட்ட மழை வரப்போகுது அப்படிங்கிறத முழுமையா கேட்டு பயன்பெறுங்க. மறக்காம எல்லாருமே லைக் பண்ணாதவங்க எல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிங்க. இனி வரும் நாட்கள் தான் மழை கொஞ்சம் தீவிரமா இருக்க போகுது. யார் யாரெல்லாம் நண்பர்கள் உறவினர்கள் ஷேர் பண்ணாம இருக்கீங்களோ அவங்களுக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நம்ம ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கிறோம். மழை காலங்களுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் வீட்டிற்கு தேவையான பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டு வருது. அதனால பெஸ்ட் டிஸ்கவுண்ட் ஆஃபர்லையுமே நம்ம போயிட்டு இருக்கு, சேல் போயிட்டு இருக்கு. நீங்க வேணும் அப்படின்னா அதை வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தமிழகத்தில் நாளுக்கு நாள் படிப்படியாக பல்வேறு மாவட்டத்துல கனமழையானது தீவிரமாகிட்டு இருக்கு.
நேற்றைக்கு தென் மாவட்ட பகுதிகள், அதற்கு முன்பதாக வெள்ளிக்கிழமை அன்று உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர பகுதிகள், இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதி பகுதியாக தமிழ்நாட்டில் மழையானது தீவிரமாகிட்டே வரதை பார்க்கிறோம். இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நமக்கு மழை தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காலை பகல் நேரங்களில் இருந்தாலும் மாலை, இரவு மற்றும் நள்ளிரவில் பரவலாக மழை பொழிவு தீவிரம் அடையும். சில நேரங்களில் நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். சென்னை பொறுத்த வரைக்கும் நள்ளிரவு அதிகாலை தாங்க. Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு என இந்த உள் மாவட்ட பகுதிகள் முழுவதுமாகவே இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையில் தான் மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். தென் மாவட்டங்கள், இப்போ தென் மாவட்டங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பகல் நேரங்களுக்கு அப்புறம் மாலை இரவு நேரத்தில் மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். அதனால மழை வந்து எங்க மாவட்டத்துல வரல அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆனால் அக்டோபர் 10ஆம் தேதிக்குள்ள பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் தீவிரம் அடைஞ்சிரும். இதுவரைக்கும் சரிவர மழை இல்லாத இடங்களிலும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் கனமழையானது தீவிரமடைய போகுது. எப்போது வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிற கேள்விக்கு பதிலை பார்க்கலாம். வருகிற அக்டோபர் 18ஆம் தேதி முதல் வங்கக்கடலிலிருந்து நேரடியாக தமிழகத்திற்கு வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது வீச தொடங்க போகுது. அக்டோபர் 23ஆம் தேதியிலிருந்து நமக்கு தாழ்வு பகுதிகள் கரையை கடக்க ஆரம்பிக்கும். தாழ்வு பகுதிகள் உருவாகி அக்டோபர் இறுதி நாட்கள், அந்த அக்டோபர் 23லிருந்து 31 தேதிகளுக்குள்ளாக ஒரு தாழ்வு பகுதிகள் நிச்சயமாக கரையை கடக்கும். அக்டோபர் 18 தான் நமக்கு பருவக்காற்று பொறுத்த வரைக்கும் வங்கக்கடலிலிருந்து நேரடியாக அந்த காற்றின் திசை மாற்றம் ஏற்பட்டு நமக்கு வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நிச்சயமாக இந்த மாத இறுதியில மிக கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். கடந்த செப்டம்பரை விட அக்டோபர்ல அதிக மழை பொழிவு தமிழ்நாட்டில் கூடுதலாகவே நம்ம எதிர்பார்க்கலாம். நவம்பர் மற்றும் டிசம்பரிலும் உறுதியாக அதிக மழை பொழிவும் தீவிரமாக இருக்கும். அக்டோபர் இறுதியில் மிக கனமழை மேலும் வலுப்பெற்று காணப்படும். ஆகவே அக்டோபர் 10ஆம் தேதி வரை நமக்கு தொடர்ச்சியாக விட்டு விட்டு பரவலாக லேசான மழை மற்றும் மிதமான மழையாக எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் காலை மற்றும் பகல் நேரங்களில் மட்டுமே மழை வாய்ப்பு இருக்காது. அதனால எப்போ மழை இருக்காது, எப்போ மழை பெய்யுங்கிறத மறக்காம நீங்க குறித்து கொள்ளுங்க. தமிழகத்தில் காலை நேரங்கள், அதாவது காலை 8 மணி முதல் அதே மாதிரி பகல் நேரங்கள் 2 மணி வரைக்கும் 95% நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்காது. வேணா பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். எப்பொழுது முதல் மழை தொடங்கும் அப்படின்னா மாலை 4 மணிலிருந்து இரவு மற்றும் நள்ளிரவு 12 மணி 1 மணி வரைக்கும், அடுத்த நாள் நமக்கு அதிகாலை நேரங்கள் வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். இதுதான் நம்ம தமிழ்நாடு முழுவதுமாக இந்த வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இப்படிதான் வானிலை இருக்கும். எப்போ நமக்கு வடகிழக்கு பருவக்காற்று நமக்கு தமிழகத்தை நோக்கி வீச தொடங்குதோ அப்போ நமக்கு காலை நேரங்கள், பகல் நேரங்கள், மாலை நேரங்கள் என நம்ம நேரங்கள் குறிப்பிட முடியாது. மழை விட்டு விட்டு அந்த நாள் முழுவதும் வந்து கொண்டே தான் இருக்கும். அதனால பரவலான மழை தீவிரம் நிச்சயமாக இந்த வடகிழக்கு பருவமழையில எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகளும் ஒன்றன் பின் ஒன்றாக உருவாகிட்டே இருக்கும். மழை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் மிக தீவிரமான அதி கனமழையெல்லாம் இந்த வருஷம் இருக்கு. ரெட் அலர்ட்லாம் கண்டிப்பா கொடுக்க போறோம். Chennai யிலிருந்து ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி வரைக்கும் ரெட் அலர்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கு. நிச்சயமாக எல்லா கடலோர பகுதிகளும் வசமாக சிக்க போகிறது. அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் தென் தமிழ்நாட்டுக்கும் மழை இருக்கு. அதே சமயத்துல வட தமிழ்நாட்டிலும் அதிக மழை பொழிவுகள் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். வட தமிழகம் மற்றும் தென் தமிழகம் முழுவதும் தொடர் கனமழையானது வரக்கூடிய நாட்களில் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வட தமிழ்நாடு மற்றும் தென் தமிழ்நாடு இரண்டு பகுதிகளுக்குமே நமக்கு மழை உண்டு. நேற்றைய தினங்கள்ல நம்ம தென் மாவட்டங்கள் நல்ல மழை பொழிவு கிடைச்சது. அதே மாதிரி இன்று மற்றும் நாளை வட தமிழ்நாட்டுல நல்ல மழை கிடைக்கும். இப்படியே நமக்கு விட்டு விட்டு பரவலாக ஒன்றன் பின் ஒன்றாக நமக்கு மழை தீவிரங்கள் இருக்க செய்யும். அதனால மழை இல்லை, அதனால வெயில் வந்து ரொம்ப அதிகமா இருக்க மாதிரி தெரியுது, மழைக்கான அறிகுறி இல்லைன்னு மட்டும் அஜாக்கிரதையா விட்டுறாதீங்க. மழையெல்லாம் இன்னும் முடியலை, இன்னும் நமக்கு இருக்கு. அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு இரவு நேரத்துல காத்திருக்கு. மழை வரக்கூடியாத அந்த சூழ்நிலை பொறுத்தவரை பெரும்பாலும் பகல் நேரங்கள்ல இருந்தாலும் இரவு நள்ளிரவுல வெளுத்து வாங்கி விட்டுரும். ஏற்கனவே வங்கக்கடல் பகுதிகளில் கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக உருவான தாழ்வு பகுதியின் காரணமாக வடக்கு ஆந்திரா, ஒரிசா, மேற்கு வங்கம், அசாம், சத்தீஸ்கர், தெலுங்கானா போன்ற மாநிலங்கள்லாம் ரொம்ப கடுமையான மழை பொழிவு பதிவாச்சு. ஆனா அங்க வந்து புயல் இப்போ வரைக்கும் எதுவும் புயல்கள் எதுவும் கரையை கடக்கல. ஒரு தாழ்வு மண்டலமாகவே கரையை கடந்து அதிக மழை கொடுத்ததை பார்த்தோம். நிச்சயமா நமக்கு ஒரு வலுவான புயல்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம் ஏற்படக்கூடும் நண்பர்களே. அதனால உஷாராக இருக்கணும். கடலோர மாவட்டங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். Chennai யிலிருந்து புதுக்கோட்டை வரை இன்னும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். டெல்டா மாவட்ட மக்கள் உங்களுக்கும் நம்ம சொல்லிடுறோம், அதிக மழை பொழிவு, அதீத கனமழை இந்த வருஷமும் மிக மிக கடுமையான மழை பொழிவுகள் கொட்டி தீர்க்கக்கூடும். தாழ்வான பகுதியில வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.